ஒரு நாட்டிலுள்ள அரசருக்கு மனக்கவலை. அதை யாரிடமும் சொல்ல முடியாமல் குழப்பத்துடன் இருந்தார். அரசரின் முகத்தை கவனித்த அமைச்சருக்கு ஏதோ பிரச்சனை என்று புரிந்துவிட்டது. அதை பற்றி கேட்டால் அவர் தவறாக நினைத்துக் கொள்வாரோ என்று அமைச்சருக்கு பயம். அதனால் அமைச்சர் ஒரு தந்திரம் செய்தார். அரசே, நீங்கள் வேட்டைக்கு சென்று பல நாட்கள் ஆகின்றன என்றார் அமைச்சர். உண்மைதான் அமைச்சரே, ஆனால் நான் இப்போது வேட்டையாடும் மனநிலையில் இல்லை என்றார் அரசர். மனம் சரியில்லாத போதுதான் உற்சாக விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டும் அரசே என்றார் அமைச்சர். புறப்படுங்கள் அரசே, போகின்ற வழியில்தான் உங்களுடைய குருநாதரின் ஆசிரமம் உள்ளது. அவரை சந்தித்துவிட்டு செல்லலாம் என்றார் அமைச்சர். குரு என்றவுடன் அரசரின் முகத்தில் மகிழ்ச்சி. வேட்டைக்காக இல்லாவிட்டாலும் குருநாதரை சந்தித்தால் தன்னுடைய குழப்பத்திற்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்று தயாராகி புறப்பட்டார் அரசர். அரசரின் குருநாதர் ஒரு ஜென் துறவி. அவர் ஊருக்கு வெளியே ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்தார். அரசர் அங்கு வந்தவுடன் குருவும் அவருடைய சீடர்களும் அவரை அன்போடு வரவேற்றார்கள். இந்த உபசரிப்பு முடிந்த பிறகு அரசர் குருநாதரிடம் தனது குழப்பங்களை கூறினார். அவற்றை சரி செய்வது எப்படி என்று தான் யோசித்து வைத்திருந்த மனத்தீர்வையும் கூறினார். குருநாதர் எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். கடைசியாக அரசர் கேட்டார், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் குருவே என்று. அவர் பதில் எதுவும் பேசவில்லை. சில நிமிடங்களுக்குப் பிறகு நீங்கள் புறப்படலாம் என்றார் குருநாதர். அரசரின் முகத்தில் கோபமோ குழப்பமோ இல்லை. உற்சாகமாக சென்று தன் குதிரையில் ஏறி காட்டை நோக்கி புறப்பட்டார். இதை பார்த்த அமைச்சர் குருநாதரிடம் சென்றார். அரசருடைய பிரச்சனையை எப்படி தீர்த்து வைத்தீர்கள் குருவே என்று ஆர்வத்தோடு கேட்டார். அமைச்சரே, நான் செய்ததெல்லாம் அரசர் தன்னுடைய குழப்பங்களை சொல்ல சொல்ல பொறுமையாக காது கொடுத்து கேட்டேன். அவர் சாய்ந்து அழுவதற்கு தோள் கொடுத்தேன். அவரது மனம் தெளிவடைந்தது. அவ்வளவுதான் என்றார் குருநாதர். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.